Praise the Lord. இந்த அருமையான காலை வேளையில் நமக்காக கர்த்தர் ஒரு வசனத்தை கொடுத்திருக்கிறார். சங்கீதம் 28ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். நான் படிக்கிறேன், அனைவரும் கேளுங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவர் என் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டார். அல்லேலூயா. அதாவது இன்னைக்கு அநேக பேர் ஹாஸ்பிட்டலில் அவங்களோட விண்ணப்பங்களை கண்ணீர் மூலியமாக கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் கர்த்தர் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய அற்புதத்தை காண செய்வார். எல்லாரும் சீக்கிரத்தில் குணமடைந்து எல்லாரும் வீடு திரும்புவீங்க. பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களுக்காக ஒரு பெரிய அற்புதத்தை காண செய்வார். அதான் பெர்கமன்ஸ் ஐயா ஒரு பாடல் ஒன்று பாடியிருக்காரு. என் விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. என் விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. ஆமென்.